அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஜீவன் டோன் டானிக்கு குடித்த பிறகும், ராஜ்மாத் நைட் மீல்ஸ் சாப்பிட்ட பிறகும் ஹமாஸால் உயிர்த்தெழ முடியவில்லை. நாளுக்கு நாள் வீக் ஆகிக்கிட்டு மால் நியூட்ரிஷன் பேபி மாதிரி ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்காங்க. காசாவில் ஹமாஸ் மாதிரி குட்டி மிலிட்டன் குரூப்ஸ் ஒரு 20 இருக்கும். அங்கே தான் தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல்காரனாச்சே. தடிக்கு பதில் அவன் கையில் துப்பாக்கி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஹமாஸ் மறுபடியும் ஆட்சியை பிடிக்க முயன்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டால் எப்படி இருக்கும் என்று நம்முடைய கற்பனை குதிரையை தட்டிவிட்டோம். அதன் விளைவுதான் இந்த வீடியோ. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் யான் அறியேன் பராபரமே. எந்திரிச்சு நடக்க முடியாத ஹமாசு இனிமே நமக்கு நாமே திட்டத்தில் நமக்கு வாழ்வு இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அந்த 20 குட்டி மிலிட்டன்ட் குரூப்புகளை கூட்டி அழைத்து வந்து ஒரு இண்டி கூட்டணியை உருவாக்குவோம் என்று அழைப்பு விடுத்துள்ளது. நாம் இப்படி பிரிஞ்சு தனித்தனியாக இயங்குவதால் தான் நாம் பீமபுஷ்டி அல்வாவை டன் கணக்கில் திங்க வேண்டியதாக இருக்குது. ஆக நாம் ஒன்றிணைவோம் வா, நம்ம தலைவர் வழியில செல்வோம், வெற்றி நிச்சயம் என்று அழைப்பு விடுத்துள்ளது இந்த ஹமாஸ் முன்னேற்ற கழகம். நமக்குள்ள இப்படி சாதி வாரியா பிரிஞ்சு செயல்பட்டா காசாவும் கிடைக்காது, காசா பட்டனும் கிடைக்காது அப்படின்னு கெஞ்சுகிறது. இந்தியாவை பார்த்து நாம கத்துக்குவோம் ஐயா. நாம் ஒன்றிணைந்தால்தான் தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வந்து காசா அகதிகளின் கூடாரத்துக்கே போய் உண்டக்கட்டி கொடுக்கும் திட்டத்தை நாம் நிறைவேற்ற முடியும். பட்டினி சாவை தடுத்து நிறுத்தினால்தான் குண்டடிப்பட்டு சாவதை தடுக்க ஓடுவதற்கு பாலஸ்தீனர்களின் உடம்பில் தெம்பு இருக்கும். ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? மறுபடியும் ஹமாஸ் ஆட்சியை பிடிக்க ட்ரை பண்ணுது. ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறது. ரகசியமாக வைத்திருந்ததை மொசாத்தை ஹேக் செய்து விட்டது. அதை நம்ம கிட்ட தந்து விட்டது. அதை இந்த உலகத்துக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை இல்லையா? யாஹியா கலைஞர் ஆசைப்பட்ட கனவு இல்லத்தை காசா மக்களுக்கு வழங்குவது எப்போது? கனவு இல்லம் வெறும் கனவாகவே போய்விடக்கூடாது பார்த்தீங்களா? அப்பத்தான் டெல் அவிவ் மார்ச்சுவரியில் உள்ள யாஹியா கலைஞரின் ஆன்மா சாந்தி அடையும். நாங்கள் காசா கனவு இல்லத்தை காசாவில் ஆட்சி அமைத்ததும் நீட்டா மக்களை ஏமாத்தாம நிச்சயமாக தருவோம். இஸ்ரேலை வென்று யாஹியா கலைஞரின் உடலை கைப்பற்றி மாபெரும் சமாதியை காசா கடற்கரையில் எழுப்பி அவருக்கு பிடித்தமான தயிர் குபூசை படைத்து சப்ளா கட்டை அடித்து அஞ்சலி செலுத்தும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இஸ்ரேலை கைப்பற்றி ஆட்சி அமைத்ததும் முதல் பட்ஜெட்டிலேயே இஸ்மாயில் ஹனியா ஸ்வாட்ச் பாலஸ்தீன் திட்டத்திற்கு முதல் கையெழுத்தை போட்டு காசாவை சுத்தப்படுத்துவோம் என்று உறுதியளிக்கிறோம். இப்போதே இல்லந்தோறும் கக்கூஸ் திட்டத்தின்படி கக்கூஸ் கட்டி தருவோம்.
இது உறுதி என்பதை இந்த இனிமையான நேரத்தில் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். இஸ்ரேல் அரசாங்கம் கொண்டு வந்த தனலட்சுமி பெண் குழந்தை திட்டம் பெயர் மாற்றம் செய்யப்படும். கன்னி மொழி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பெண் குழந்தைகளை நாம் ஆதரிப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தனலட்சுமி என்ற பெயரிலேயே அந்த திட்டத்தை தொடர்ந்தால் நம்ம கௌரவம் என்னாவது, அந்தஸ்து என்னாவது? நாங்கள் ஸ்டிக்கர் அரசாங்கம் என்று பெயரெடுக்க விரும்பவில்லை. பெண் குழந்தைகளின் படிப்புக்காக 12,000 ஷிக்கல்ஸ் பணம் வருடந்தோறும் பார்ட்டு பார்ட்டா பிரித்து கொஞ்சம் கொஞ்சமா முழுமையாக தரப்படும். இஸ்ரேல் அரசாங்கம் கொண்டு வந்த பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ திட்டம் நீக்கப்பட்டு அதற்கு பதில் பெட்டி கொடு சீட்டை பெறு அந்த திட்டம் அமல்படுத்தப்படும். பாலஸ்தீன பெண்கள் அலுமினிய தட்டை கீழே வைத்துவிட்டு சுயமாக தொழில் தொடங்க முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோசனா திட்டத்தில் ஹீப்ரு மொழியின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் முக்காத பெண்கள் இலவச பஸ் திட்டம் என்று மாற்றி அமைக்கப்படும். அதில் பஸ் டிக்கெட் எடுக்க வருடத்துக்கு 10,000 ஷிக்கல்ஸ், பேங்கில் வரவு வைக்க ரேஷன் கடை மூலமாக டோக்கன் வழங்கப்படும். பாலஸ்தீன பெண்களுக்கு முதல் பிரசவமானதும் 5,000 ஷிக்கல்ஸ் பணம் வரவு வைக்கப்படும். இரண்டாவது குழந்தை பெற்றால் 10,000 ஷிக்கல்ஸ் தரப்படும். மூன்றாவது குழந்தைக்கு 15,000 ஷிக்கல்ஸ் என்று முதல் 10 குழந்தைகளுக்கு வளர்ப்பு நிதி தரப்படும். 10க்கு மேல் எந்த நிதியும் கிடையாது என்று தெளிவோட சொல்லிக் கொள்கிறோம். அதனால் எந்த முயற்சியும் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் புகழ்பெற்ற திட்டமான ஃப்ரீ நாப்கின் திட்டம் இங்கும் செயல்படுத்தப்படும். ஆண் பாலஸ்தீனர்கள் பரதா அணிந்து வந்து கியூவில் வந்து நிற்கக்கூடாது என்று எச்சரிக்கிறோம். அவர்களுக்கு தனியாக ஃப்ரீ கோமணம் திட்டம் கொண்டு வரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சொல்லுவதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். காசாவில் கட்டடங்கள் இடிந்து விழுந்து அடிபட்டு ஐசியூவில் அட்மிட் ஆனால் இன்னுயிர் காப்போம் 48 ஹவர்ஸ் திட்டத்தின்படி 48 மணி நேரத்துக்கு பிறகும் உயிர் பிழைத்து இருந்தால் 10,000 சிக்கல்ஸ் தரப்படும். உயிர் போனால் அது கிடையாது. கர்நாடகத்தில் பெயர் பெற்ற கிரகலட்சுமி திட்டத்தை கிரகம் பிடிச்சவர்களுக்கும் கொண்டு வரும் திட்டம் கைவசம் உள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள ஃபர்தா தெய்வங்களுக்கு தலா 2000 வீதம் மாதா மாதம் அரசு திவாலாகும் வரை தரப்படும். இஸ்ரேல் கொண்டு வந்த பீமசக்தி யோஜனா திட்டத்தினை மாற்றி பீமபுஷ்டி அல்வா திட்டம் என்று பெயர் மாற்றி கொண்டு வரப்படும். அதில் தினமும் 100 கிராம் பீமபுஷ்டி அல்வா, ஒரு முழம் மல்லிகைப்பூ கொடுக்கும் திட்டமாக அது மாற்றி அமைக்கப்படும். குடும்ப கட்டுப்பாடு செய்தால் ஒரு ஸ்பெஷல் இன்கிரிமெண்ட் என்ற நடைமுறை முற்றிலுமாக அகற்றப்படும். தியாகி முகமது தெய்ஃப் கருத்தரிப்பு மையங்கள் தொடங்கப்பட்டு பாலஸ்தீன இளைஞர்களுக்கு கருத்தரிப்பு மையங்களில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும். கவனிக்கவும், காசா மந்திரி ஆயாஸ் யோஜனா திட்டம் காசாவெங்கும் விரிவுபடுத்தப்படும்.
குகை தோண்டி வேலை செய்து மிகவும் களைப்படைந்து ஆயாசமாக இருந்தால் நன்னாரி சர்பத் இலவசமாக அந்த நன்னாரிகளுக்கு வழங்கப்படும். இதுதான் காசா மந்திரி ஆயாஸ் யோஜனா திட்டம். காசா பிரதமர் முத்துடா யோஜனா திட்டம் காசா இளைஞர்களுக்கு அமல்படுத்தப்படும். இந்த திட்டத்தில் பயனாளிகள் பொதுவெளியில் முத்தமிட்டால் அவர்கள் மீது வழக்குகள் தொடுக்கப்பட மாட்டாது, தண்டனை கொடுக்கப்பட மாட்டாது. முத்துடா திட்டத்தின் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பாலஸ்தீன இளைஞர்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆயுஷ்மான் பாலஸ்தீன கார்டு தகுதி உள்ள காட்டுமிராண்டிகளுக்கு வழங்கி செயல்படுத்தப்படும். அடங்காமாரிகளாக இருந்தால் அது கூடுதல் தகுதியாக எடுத்துக்கொள்ளப்படும். அவர்களின் உடல் தகுதியை அனுசரித்து மாடுகளுக்கு பதில் ஏரில் பூட்டப்பட்டு நிலத்தை உழுது தர வேண்டும் அவர்கள். அதற்கான நல்ல கூலியை 100 நாள் திட்டத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு தாராளமாக வழங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் இளைஞர்கள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பிரயோஜனமாக இருக்க பழக்கப்படுத்தப்படும். காசா மண் யோஜனா இந்த திட்டத்தில் குகை தோண்டி மண்ணை வெளியே கொண்டு வந்து வெளியே தூவி குகை இருப்பதை தெரியாமல் மறைக்க பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி பட்டறைகள் ஆங்காங்கே நடத்தப்படும். தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தேசிய குகை வாரியத்தில் வேலை போட்டு கொடுக்கப்படும். அன்பு சோலை திட்டம் வீட்டில் உள்ள கிழடு கட்டைகளை பொறுக்கி எடுத்துக்கொண்டு வந்து ஒரே பில்டிங்கில் போட்டு சோறு போட்டு வளர்க்கும் திட்டம் தான் இது. இதன் மூலம் பிச்சை எடுப்பது தடுக்கப்படும். இந்த திட்டத்தில் உயிர் போகும் வரை உட்கார்ந்து தின்னலாம். உட்கார முடியாதவர்களுக்கு கஞ்சியாக படுக்க வைத்து வாயில் புனல் வைத்து ஊற்றப்படும். தொண்டை விக்கி செத்தால் அதற்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது. நம்மால் பெரிதும் ஆசையுடன் அழைக்கப்பட்ட லவ் ஐலண்ட் என்ற அஸ்ஜீவ் ஐலண்டை இஸ்ரேலிடமிருந்து நாங்கள் மீட்போம். மீன்பிடி வலைகளை அங்கு உலர்த்த வழிவகை செய்வோம். இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் ஜிகாதி சட்டப்படி முச்சந்தியிலே விட்டு எங்களை சவுக்கால் அடியுங்கள். அந்த சவுக்கால் அடிக்கும் சப்தம் கேட்டு கண் முழித்தேன். ச்சே, அத்தனையும் கனவா என்று என்னையே நான் நொந்து கொண்டேன். குகை மனிதர்களை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி நேத்தன்யாகு உத்தரவிட்டுள்ளாராம். தற்போது வந்த செய்தி. டன்னலுக்குள் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ்களை போட்டு மூடச் சொல்லிவிட்டார். தப்பிக்க யாராவது முயற்சித்தால் அது வெடிக்கும். நாங்கள் வெடிக்க வைக்கவில்லை, அவர்களே வெடிக்க வச்சுட்டாங்க என்று சொல்லி தப்பிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, என்ன தந்திரமான பயல்களா இருக்கான். 200 ஹமாஸ்களை இஸ்ரேல் கொன்றால் ஹமாஸின் தாக்குதல் கண்மூடித்தனமாக இருக்கும் என்று ஐரோப்பிய நாடுகள் எச்சரிக்கின்றன இஸ்ரேலை. பிடித்த எலிகளை எத்தனை நாளைக்கு தான் கொல்லாமல் வைத்து கொண்டு இருப்பது, அழகு பார்த்து கொண்டு இருப்பது? எங்களுக்கும் அடுத்த ரைடுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு இல்லையா? இன்னமும் எத்தனையோ குகைகளை கண்காணிக்க வேண்டியது இருக்கிறது. இதுக்குன்னு ஒரே குகை வாசல்ல எத்தனை நாளைக்கு தான் படுத்து கிடப்பது? அடுத்த குகைக்கு போகிற வேலை வேற இருக்குது. குகைகள் இல்லா தேசமாக காசாவை நாங்கள் மாற்றுவோம். குகை மனிதர்களை நாகரிக உலகத்துக்கு கூட்டிக் கொண்டு வருவோம். காட்டுமிராண்டிகளுக்கு தமிழ், ஹீப்ரு மொழிகள் கற்றுத்தருவோம். மனிதர்களாக வாழ்வது எப்படி என்று நீதி கதைகளை கற்றுக் கொடுப்போம். வந்தே பாலஸ்தீனம். jai hind.